பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒருத்தர் இருப்பார் அவர் வேலை உங்களுக்கு எங்க உதயநிதி ஸ்டாலின் போறாரோ அவருக்கு முன்னாடி ஒரு அறிக்கை லைட் எடுத்துட்டு போறது மட்டும்தான் இவரு நான் சொல்றேன் யாரும் தவறான இதெல்லாம் ஒரு பள்ளி கல்வி ஐயா கக்கன் அவர்கள் இருந்த பொறுப்பு காமராஜர் ஐயாவுடைய கேபினெட்ல முதல் கேபினெட்ல கக்கன் ஐயா கல்வித்துறை அமைச்சராக கக்கன் ஐயா இருந்த பொறுப்பு இன்னைக்கு எப்படிப்பட்ட மனிதர்கள் பெட்ரோல் மாஸ்க் லைட் எடுத்துட்டு போறவங்களா கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாங்க தமிழகத்துல இன்னைக்கு அரசு பள்ளி தனியார் பள்ளி நம்ம பேசுறோம் எந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அரசு பள்ளியை முழுவதுமாக மூடி விட்டார் என்பது உதாரணம் பாருங்க இன்னைக்கு தமிழகத்துல அறுபத்தி இரண்டு சதவீத குழந்தைகள் தனியார் பள்ளியில முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளி திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது நாற்பத்தி மூன்று சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில இன்னைக்கு முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளி அப்படின்னா நாலு வருஷத்துல ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியிலும் தனியார் பள்ளி போயாச்சு ஆனா அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமல் ஒருத்தர் இருப்பார் அவர் வேலை உங்களுக்கு எங்க உதயநிதி ஸ்டாலின் போறாரோ அவருக்கு முன்னாடி ஒரு அறிக்கைகளை எடுத்துட்டு போறது மட்டும் தான் சொல்றேன் வேற சொல்ற இதெல்லாம் ஒரு பள்ளி கல்வி ஐயா கக்கன் அவர்கள் இருந்த பொறுப்பு கேபினட்ல கக்கன் ஐயா கல்வித்துறை அமைச்சராக கக்கன் ஐயா இருந்த பொறுப்பு எப்படிப்பட்ட மனிதர்கள் பெட்ரோமாஸ்ட் எடுத்துட்டு போறவன்லாம் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறார் பாரு அரசு பள்ளியில முப்பத்தி ஏழு சதவீத மாணவர்கள் மட்டும்தான் பாருங்க அஞ்சு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் மூணு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி மூணு அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம் தமிழகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு வேற ஏதோ வேணும்

அப்டேட் பண்ணும்போது தான் ஒரு மாநிலத்தில் எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க என்னங்கிறது உங்களுக்கு தெரியும் எதுனையும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நாலு லட்சத்துக்கு மேற்பட்டிருக்கின்ற மாணவ சட்டங்களை நம்ம வந்து பள்ளியில் நாங்கள் சேர்ந்துருக்கோங்கிறதை நாங்கள் கணக்காக நாங்கள் கொடுத்துட்டோம் ஸோ யூடில் அப்டேட் பண்ணும்போது தான் இன்றைக்கி என்ன ட்ரெண்டில் ஒரு ஒரு அரசு பள்ளியில் எவ்வளோ மாணவ சட்டங்கள் சேர்ந்துருக்கிறார்கள் என்பதை உணர முடியும் எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி என்று வரும்பொழுது நாலே நாள் குழந்தைங்க இருந்தாலும் அங்கே பள்ளிக்கூடங்கள் நடக்கும் அதுக்காக பள்ளிக்கூடத்தில் நாலே நாள் தான் இருக்குது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்குறது ஒரு கவர்மெண்ட் தான் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யூடைஸ்ல வந்து அதை அப்டேட் ஆகும்போது நீங்களே அதை நீங்க தெரிந்து கொடுங்க இன்னைக்கு நம்ம காவல்துறை இங்க இருக்கிறாங்க எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாமே நியாயமான முறையில காவல்துறை நண்பர்கள் மீது நமக்கு இருக்கக்கூடிய சிறு கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்துறாங்க ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளோ ஒரு அதிகாரி ஆபிசர்லாம் இருக்கிறாங்க அவங்க உண்மையாலுமே பாவங்க ஐயா எனக்கு தமிழ்நாட்டினுடைய டிஜிபியா ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்காங்க டிஜிபி டிஜிபியா பொறுப்பேற்பதை பார்ப்போம் பொறுப்பு டிஜிபியா பொறுப்பேற்றதை பார்த்திருக்கீங்களா டிஜிபி பொறுப்பேற்றார் இப்படித்தானே பத்திரிக்கை என்பது பேப்பர் எழுதுவாங்க பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்றார்னு எங்காச்சும் பார்த்திருக்கீங்களா தமிழ்நாட்டுல அந்த அலங்கோலத்தை இன்று நிறைவேற்றி இருக்கின்றார் எதற்கு சங்கர் ஜிவால் அவங்க ரிட்டையர் ஆயிட்டார் இன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாரு ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு புது டிஜிபி பொறுப்பேற்கணும் சங்கர் ஜிவால் அவர் ரிட்டையர் ஆனால் அதன் பிறகு சீனியாரிட்டில ஆறு பேர் இருக்கிறார் ஆறு பேர் ஆறு பேர்த்துல முதல் மூன்றில் ஒருத்தர் பொறுப்பே உடனே முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இந்திய அரசு உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவதற்கு ஆறு மாசம் இருக்கிறப்பவே அந்த லிஸ்ட் யூபிஎஸ்சி அனுப்புங்க மூன்று பேரை தயார் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம் மூன்றுல ஒன்ன நீங்க போடுங்க ஆறு மாதமாக ஒரு பெயரையும் கூட அனுப்பல முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பார்க்கிறார் இவங்களா சீனியாரிட்டி நம்பர் ஒன் சீமா அகர்வால் ரைட் இவங்க நம்ம ஆட்சிக்கு எதிராக இருப்பாங்க தூக்கு நம்பர் டூ தூக்கு நம்பர் த்ரீ தூக்கு நம்பர் போர் தூக்கு நம்பர் ஃபைவ் தூக்கு நம்பர் சிக்ஸ் தூக்கு இந்தியாவில் எங்கேயுமே தனியா இல்லைங்க நம்பர் செவன் தூக்கு நம்பர் எயிட் தூக்கு ஒன்பதாவதாக ஒன்பதாவதாக சீனியாரிட்டியில யார் இருக்காங்களோ அவருக்கு நீங்க டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்க முடியாது முதலமைச்சர் என்ன பண்றாரு பொறுப்பு டிஜிபி இன்சார்ஜ்னு போட்டுட்டு ஜெர்மனி கிளம்பிட்டார் அப்படி இருக்கும்பொழுது காவல்துறை எப்படி விளங்கும் எப்படி விளங்கும் எப்படி வழங்கு நீங்களே சொல்லுங்க காவல்துறையை பொறுத்தவரை சீனியாரிட்டி அதிகாரிகள் மீது மரியாதை இருக்கணும் காவல்துறையை பொறுத்தவரை உயர் அதிகாரியின் மீது கீழே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு மரியாதை இருக்கும் அவர் சொன்னார் அவர் கேட்பார் காவல்துறையினுடைய முதல் எட்டு அதிகாரிகளை பட்டியல டிஜிபி என்கின்ற அந்தஸ்தை கொடுக்காம ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய அவர் பேர் சொல்லுங்க அவர் மேல தனிப்பட்ட முறையில் கோபம் கிடையாது ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய தூக்கி இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க காலையில எட்டு பேருமே அந்த பதவியேற்பு விழாவுக்கு போகல பத்திரிகை அதிகாரிகள் போகவே இல்லை எப்படி காவல்துறை விளங்கும் எப்படி காவல்துறை பெண்களை பாதுகாப்பாங்க அவர்களுக்குள்ளே கட்சி சண்டை கோஷ்டி போசல் அவர்களுக்குள்ளே திமுக இந்த கட்சி அந்த கட்சி குரூப் இருந்ததுன்னா ஒரு காவல்துறை எப்படி மக்களுக்கு பாதுகாக்க முடியும் அதனால் காவல்துறையை பொறுத்தவரை கீழ் இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்க பாவம் ஆனா மேலே இருந்து சரியான முறையில யாருமே அவங்ககிட்ட எதுவுமே பேசறது இல்லாதனால அவங்களுடைய கையை கட்டி போட்டு விட்டு ஓடுனா எப்படி காவல்துறையினுடைய கையை கட்டி போட்ட பிறகு எப்படி அவர்களால் ஓட முடியும் அருமை சொந்தங்களே இது ஆச்சரியம் என்னன்னா இன்னைக்கு காலையிலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி இதை பத்தி பேசவே நானும் பத்திரிகை என்பதை பார்க்கலீங்க சரி சாயந்தரம் பார்க்கும் போது அவங்ககிட்ட பேசுவோம் இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு மிகப்பெரிய தவறு இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு தவறே நடந்தது கிடையாது தைரியமா போட்டு ஜெர்மனி கிளம்பி போயிட்டார் பிளைட் எடுத்துக்கிட்டு முதலமைச்சர் இதை யாருமே கேள்வி கேட்கலாம் எப்படி காவல்துறை நமக்காக இருக்கும் அதே நேரத்தில் இன்னொரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரத்துல முப்பத்தொரு நகரத்தை ஸ்டடி பண்றாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த நகரத்தில் இருக்கு முப்பத்தி ஒரு நகரத்தை படிக்கின்றார்கள் சென்னை முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா வந்திருக்கு சென்னையில பாதுகாப்பு என்பது இந்திய அளவில் பெண்களுக்கு குறிப்பாக முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஒன்றாவது நகரமாக சென்னை அந்த என்றை மத்திய அரசு நடத்தக்கூடிய சர்வே பெண்கள்ட்ட பாதுகாப்பா உணர்றீங்களா ஆறு சதவீத பெண்கள் மட்டும் சென்னையில சொல்றாங்க மிக பாதுகாப்பாக உணர்கின்றேன் வெறும் ஆறு பேர் நாற்பத்தி ஆறு பேர் சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணர்றேன் அப்ப ஆறு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுங்க மிச்சம் நாற்பத்தி எட்டு சதவீத பெண்கள் ரெண்டு பெண்கள்கிட்ட போய் சரவை எடுத்தீங்கன்னா அதுல ஒரு தாய்மார் ஒரு சகோதரி சொல்றாங்க நான் பாதுகாப்பா உணரலைங்க எனக்கு இந்த ஊர்ல பாதுகாப்பு இல்லை எவ்வளவு பெரிய தலை குடிவு இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நகரத்துல இருபத்தி ஓராவது நகரமா நாம வந்து நிக்க அன்பு சொந்தங்களே எனக்கு இதெல்லாம் சொல்றாங்க இன்னைக்கு ஒரு ஒரு வண்டியில காவல்துறை அதிகாரி போறாங்க ஒரு ஒரு வண்டியில கான்ஸ்டபிள் அவங்க நிக்கிறாங்க இத்தனை பேர் ஆயிரக்கணக்கானவங்க அந்த பாருங்க அந்த வெயிட் எல்லாம் அதெல்லாம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ வழங்க அந்த வெயிட் எல்லாம் அதெல்லாம் தூக்கி அந்த பாடி ஆர்மர் எல்லாம் போட்டு நிக்கிறாங்க அதனால் கலவரத்தை ஏற்படுத்துவது இங்க இருக்கிறவங்க யாரும் இல்லைங்க கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு தான் கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல எல்லா பகுதியிலும் கலவரத்தை ஏற்படுத்துவது அரசு அதற்கு பலிகடா யாருன்னா காவல்துறை பலிகடா இந்த மாதிரி டிஜிபியை போட்டீங்கன்னா எட்டு பேர்த்தை நீங்க தள்ளி வச்சுட்டு ஒன்பதாவது ஆளை போட்டீங்கன்னா எப்படி காவல்துறை டிசிப்ளின்டா ஐரார்கியா ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் கேட்பாங்க அந்த பொறுப்பு டிஜிபியினுடைய பொறுப்பு பதவி இருக்கக்கூடிய விழாவில் முதல் எட்டு பேர் போய் பங்கேற்கலாம் எப்படி மூஞ்சி மூஞ்சி பார்த்து ஒரு மீட்டிங்ல பேசுவாங்க இதுதான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு லட்சணம் இதெல்லாம் நம்ம கேட்கணுங்க இதுவும் நீங்க ஓட்டு போடும் போது அதாவது வரக்கூடிய டிஜிபி இவருக்கு ஆகாதமா இவங்களே நினைச்சுக்கிட்டாங்க இந்த டிஜிபி எஸ்பியா இருக்கும் போது ஆராயம் காத்தனவன் பிடிச்சாங்க அந்த அம்மா அப்ப இந்த அம்மா வை இவர் லாட்ரி வித்தவன் இந்த அம்மா பிடிச்சாங்க இந்த அம்மா வை அப்படியே எட்டு பேர்த்த கழிச்சா எத்தனை பேர்த்தியா கழிப்பீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க இப்படிப்பட்ட ஒரு லட்சணத்தில் ஒரு அரசு இருக்கிறனால தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும் என்னை கடைசியாக இது விநாயகர் சதுர்த்தி நிகழ்வுல இதையும் சொல்லணும் ஔவையார் அம்மா ஔவை பாட்டி விநாயகர் அகுவல்ல பாடியிருப்பார் தேனும் பாகு பால் கொடுக்கிற விநாயகருக்கு தெளிந்த தேனை பாகு பருப்பு இவை நான்கும் நான் நான் உனக்கு கொடுப்பேன் உனக்கு கொடுக்கிறேன் விநாயகரே திரும்ப நீங்க எனக்கு என்ன கொடுக்கணும்னா முத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தான் அவையை பாட்டு கேட்கிறான் இந்த நான்கு நான் கொடுக்கிற படைக்கிற உங்களுக்கு பால் கொடுக்கிற தெளிந்த தேன் கொடுக்கிற வெள்ள பாகு கொடுக்கிற பருப்பு கொடுக்கிற நாலு பசங்க வைக்கணும் எனக்கு திரும்ப முத்தமிழ் கொடுங்க இயல் இசை நாடகம் அதனாலதான் ஒரு ஒரு குழந்தையுமே நம்ம வீட்டுல படிப்பு ஆரம்பிக்கிறதா முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க அக்ஷர அபியாசம் பண்ணுமா பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிங்க நாடகம் கத்துக்க ஆரம்பிக்கணுமா பிள்ளையார் சொல்லி போடுங்க பரதநாட்டியம் போடணுமா பிள்ளையாரை வச்சு ஆரம்பிங்க ஏன்னா பிள்ளையாரை பொறுத்தவர் பொறுத்தவரை தான் முழு முதல் கடவுள் எல்லாமே அவர்கிட்ட கல்வியை பற்றி இந்த நேரத்தில் பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்குது அரசு பள்ளி தனியார் பேசுறோம் அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முழுவதுமாக மூடிவிட்டான் என்பது உதாரணம் இன்னைக்கு இரண்டு சதவீத குழந்தைகள் தனியார் பள்ளியில முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளி திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது நாற்பத்தி மூன்று சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் இன்னைக்கு முப்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியில் நாலு வருஷத்துல ஏழு சதவீத குழந்தைகள் அரசு பள்ளியிலும் தனியார் பள்ளிக்கு போயாச்சு ஆனா அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒருத்தர் இருப்பார் அவர் எங்க உதயநிதி ஸ்டாலின் போறாரோ அவருக்கு முன்னாடி ஒரு அறிக்கையை எடுத்துட்டு போறது இதெல்லாம் ஒரு பள்ளி கல்வி ஐயா அவர்கள் இருந்த பொறுப்பு காமராஜர் கக்கன் ஐயா கல்வித்துறை அமைச்சராக கக்கன் ஐயா இருந்த பொறுப்பு

அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம் தமிழகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு வேற ஏதோ வேணும் அரசியல்வாதிகளுக்கு வேற ஏதோ வேணும் இந்த ரெண்டுமே மேட்ச் ஆகாதனால வண்டி இப்படியே ஓடிட்டே இருக்குது